உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்த ஒரு அழகான கேள்வியும் கிரி நமக்கு வச்சிருப்பாரு, என்னன்னு பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மாறியாச்சு. சிம்ம ராசியில சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகிறார். அதனால் 5ஆம் இடத்திற்கு சென்ற சந்திர பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு பிள்ளைகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் தீரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளை கேட்பதற்கும் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதியான இன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதோ அல்லது அருகம்புல் மாலை சாற்றி வேண்டுதல்களை வைப்பதோ நல்லது. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு சதுர்த்தி திதியாக இருக்கிறதுனாலையும் இந்த மேஷராசி அன்பர்கள் விடலை தேங்காய் உடைத்து பிரார்த்தனைகளை செய்வது கைமேல் பலன் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு ஆனந்தமான நாளாக அமைகிறது. பல நாளாக ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணணும் பண்ணணும்னு நினைப்போம், அது கை நழுவி போகலாம். இல்லை கல்யாண விஷயத்திற்காக ஜாதகத்தை எடுப்போம். ஒரு 2 வருஷம் கழிச்சு அதே ஜாதகம் கூட நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் உங்களுக்கு நிகழ்ந்தால் அந்த ஜாதகத்தை தாராளமாக எடுங்க. அந்த விட்டு போன விஷயம் வேலை இடத்துல கூட ஒரு வருஷம் கழிச்சு கூட உங்களை கூப்பிடுவாங்க. நம்ம அந்த வேலை கிடைக்காதுன்னு கூட நினச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி திரும்பவும் வந்ததுன்னா அந்த மாதிரி புதுசாக வேலையில் சேர்றது, இல்லை உங்களுக்கு ஜாதகம் கைவிட்டு போனது மீண்டும் வருவதெல்லாம் தாராளமாக இன்றைக்கி எடுத்துக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனசிற்கு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த சதுர்த்தி திதியில் செவ்வாய்க்கிழமை பங்கு சந்தையும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவ்வப்போது நமக்கு மருத்துவ செலவுகளை கொடுப்பார். அதனால் இன்றைக்கி பிள்ளையாருக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு வியாதியும் இல்லாமல் நம்ம ஏதாவது எப்போ பார்த்தாலும் ஸ்கேனுக்கு போகிறோம், இல்லை எக்ஸ்ரேக்கு போகிறோம், பிளட் டெஸ்ட் கொடுக்குறோன்னா இதெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு பிள்ளையாருக்கு வேண்டிக்கோங்க. மிதுன ராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சதுர்த்தி திதியான இன்று செவ்வாய்க்கிழமை விநாயகரின் அனுகிரகம் மிதுன ராசி நேயர்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு காரியம் நமக்கு சித்தி ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு விநாயகருக்கு அகவல் படிக்கிறதோ விநாயக பெருமானை வணங்குறதோ மிதுன ராசி நேயர்களுக்கு செழிப்பை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கிறார். அதனால் நீங்கள் மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்தால் குடும்ப ஒற்றுமைக்கான சில பரிகாரங்களோ அல்லது இன்றைய நாளில் விநாயகர்கிட்ட போய் அந்த பிரார்த்தனைகளோ இன்றைய நாளில் வைக்க குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சிம்ம ராசிக்கு வந்தாச்சு. ராசியிலேயே இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் அதி அற்புதமான சில பலன்களை கொடுப்பார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீங்கள் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று கூடுவதற்கோ அல்லது திருமண யோகங்கள் கை கூடுவதற்கோ லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரைக்கும் மருத்துவ செலவுகள் இருந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தை பெறலாம். இன்றைய நாளில் சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் சில முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமையும் ஆனந்தத்தையும் தருவதாகவே அமைகிறது. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகத்தால் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். சதுர்த்தி திதியான இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்று சில வீண் அலைச்சலையும் விரயங்களையும் ஏற்படுத்தலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் செலவுகள் காத்திருக்கிறது. மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரும். சதுர்த்தி திதியான இன்று செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு அபிஷேகம் செய்து விடலை தேங்காய் உடைக்க 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு நல்ல பரிகாரமாகும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கடன் தொல்லைகளை தீர்க்க வழி செய்வார். இன்று விநாயக பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் சதுர்த்தி திதியாக இருப்பதனால் கடன் தீர அபிஷேகங்களும் அர்ச்சனைகளும் செய்யலாம். ருண விமோச்சம் செய்வதற்கு ஏற்ற நாள். தனுசு ராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு மருத்துவ செலவுகளை குறைக்கும். இன்று விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து குழக்கட்டை நைவேத்தியமும் மற்றும் குழக்கட்டையை தானமாக கொடுப்பதும் சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல செய்திகளும் வரும். வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வேலை மாற்றங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். மகர ராசி அன்பர்கள். இன்று மகர ராசி நேயர்களுக்கு வேலையில் சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த சில கஷ்டங்கள் அல்லது உங்களினுடைய உழைப்பிற்கான ஒரு உயர்வை மதிக்காதவர்கள் இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகள் வரலாம். வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய முடிவுகளையும் நீங்கள் தாராளமாக செய்வது நல்லது. உத்ராடம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்கள். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்தியாகவும் மனதிற்கு நிறைவாகவும் இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுப்பார். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. கடன் தொல்லைகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். சதுர்த்தி திதியான இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானுக்கு லாபத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மீனராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு பேசி தீர்க்கப்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்குறைகள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலுக்கு நல்ல ஒரு தீர்வையும் கொடுப்பார். மீனராசி நேயர்கள் இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பித்ருக்களுக்கு செய்யும் பரிகாரங்கள் எந்த மாதிரியான நாட்களில் எந்த திதிகளில் செய்யலாம்?
பித்ருக்களுக்கு ஏற்ற ஒரே நாள் அமாவாசை தான். இந்த அமாவாசையில் இருக்கக்கூடிய பித்ரு காரியங்கள் செய்வது ஜென்ரலாக எல்லாருமே பண்ணுறது தான். இப்போ கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா கேது மகர ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்குது இல்லையா? ஸோ இந்த பாக்கியத்தில் கேது இருக்குது. அண்ட் மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் சனி பகவான் இருக்கார். ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் நான் இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பித்ரு காரியங்களை செய்வது அவங்களுக்கு சிறப்பு. ஸோ இந்த பித்ரு காரியங்கள் செய்வதற்குன்னு சிறப்பான கோவில்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அதை இந்த சமயத்தில் அவங்க ஒரு அமாவாசை திதியில் போய் நீங்கள் பார்த்து செய்கிறது நல்லது. இந்த மகாலய பட்ச காலத்திலையும் நீங்கள் பித்ரு காரியங்களை தாராளமாக செய்யலாம். அதுவும் கோச்சாரத்தில் நான் சொன்னேன் இல்லையா, இப்போது இந்த மகாலய பட்சத்தில் போய் ஒரு பித்ரு காரியம் பண்ணணும்னா மகர ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. அதுவும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தான் அது சிறப்பு உண்டு. ஸோ ராமேஸ்வரமோ திருப்புல்லானியோ கோகர்ணாவோ இல்லை பூரி ஜெகநாதரோ இல்லை வர்க்கலாவோ இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று நீங்கள் தர்ப்பணம் செய்து அந்த பித்ரு காரியங்களுக்கு முழுமையாக செய்ய வேண்டியதை செய்தால், அதாவது இது நமக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை, நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறது தான். ஸோ இது விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு செய்கிறது பெட்டர். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.